Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வர கொத்தமல்லி வச்சு ஒரு Chutney Recipe பார்க்க போகிறோம். இது சூப்பராக இட்லி தோசைக்கு அருமையாக இருக்கும். இப்போ சட்னி செய்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் கிட்ட வர கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஊற்றி சேர்த்துட்டு அது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அது கூடவே 2 ஸ்பூன் கிட்ட சீரகம் அதை சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். தீயை விட்டுறக்கூடாது. லைட்டாக வறுத்துட்டு அந்த வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு அது கூட 6-7 வரமிளகாய் அதை சேர்த்துக்கிறேன். காம்பு எடுத்து சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து அது கூட பெரிய சைஸ் வெங்காயம் 2 ரஃப்பாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கிட்டு கூடவே 2 தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். இது இட்லி தோசைக்கு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. நல்லா காரசாரமாக கொத்தமல்லி டேஸ்ட்டோட, சீரகம் டேஸ்ட்டோட, வெந்தயம் டேஸ்ட்டோட அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கிறேன். வெங்காயம் தக்காளிலாம் லைட்டாக வெந்து வரட்டும். இப்போ நல்லா வதங்கிடுது. இப்போ ஆற வச்சு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. இப்போ நான் ஒரு பவுலில் சேர்த்துட்டு அந்த சட்னி தாளிச்சிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 3 பல் பூண்டு நான் நசுக்கி சேர்த்துருக்கேன். அது நல்லா தாளித்து சட்னியில் கொளுத்திக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சட்னி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.